இருக்க எல்லா பிரச்சனையும் எனக்கே இருக்க மாதிரி இருக்கு. வீட்டில் மட்டும் தான் நான் சமாளிக்கிறது. கொஞ்சமா யோசிக்கலாம் நீ. படிச்ச பிள்ளை தானே.
போதுங்க மாமா, வாயை மூடுங்க. இதுக்கு மேல பேசினா உங்களுக்கு மரியாதை இல்லை, சொல்லிட்டேன்.
நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு காசு ரெடி பண்ணி கொண்டு வந்துட்டு இருக்கேன். நான் சம்பாதிக்கிறது எவ்வளோ பாடுபடுறோம். இந்த மதிப்பே தெரியாம நீ விவசாயம் இஷ்டத்துக்கு எடுத்துக்கிட்டு இருக்க. பட்ஜெட் போடாட்டி சுத்தத்துக்கு முடிஞ்சு போச்சு. கதம் கதம்.
இப்ப மாமா நிம்மதியா இருக்கு. இப்ப இத்தனை நாள் நம்ம பணத்தை பத்தி பேசாமே விட்டுட்டோம் பாத்தீங்களா?
என்ன பிள்ளை அது?
ட்ரெஸ்ஸுங்க மாமா, பிள்ளைங்களுக்கு ட்ரெஸ் எடுத்தேன்.
போன வாரம் தானே ட்ரெஸ் எடுத்து கொடுத்தேன் எல்லாத்துக்கும். உனக்கு ரெண்டு, பசங்களுக்கு ஆளுக்கு ரெண்டு ரெண்டு எடுத்து கொடுத்தேன். இப்போ இதை வேற வாங்கி வச்சிருக்க.
ஆஃபர்ல இருந்துச்சுங்க மாமா, ரேட்டுமே நல்லா கம்மியா இருந்துச்சு. கலரும் சூப்பரா இருக்கு. இந்த டிசைனுமே இல்லை பிள்ளைங்க கிட்ட. ரெண்டு பிள்ளைங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து வந்தேன் நான்.
கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டியா நீ குடும்ப சூழ்நிலைய? நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு காசு ரெடி பண்ணி கொண்டு வந்துட்டு இருக்கேன். நான் சம்பாதிக்கிறது எவ்வளோ பாடுபடுறோம். இந்த மதிப்பே தெரியாம நீ விவசாயம் இஷ்டத்துக்கு எடுத்துக்கிட்டு இருக்க. ஆஃபர்ல கிடைச்சா என்ன வேணா வாங்கிருவியா?
நான் எனக்கா ட்ரெஸ் எடுத்து வந்தேன், பிள்ளைங்களுக்கு தானே ட்ரெஸ் எடுத்து வந்தேன். ஒரு 500 ரூபா கூட என்னால் செலவு பண்ண முடியாதா? நீங்க மட்டும் எல்லாம் செலவு பண்றீங்க செய்யறீங்க. நான் ஏதாவது கேட்கறேன்னா உங்களை? ஒரு 500 ரூபா செலவு பண்ணிட்டு வந்து தப்பா போச்சு. ஆ, இது இந்த ஆசை கூட எனக்கு இல்லாம போயிருது.
விஷயம் 500 ரூபா கிடையாது. என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம்ல நீ வாங்குறதுக்கு முன்னாடி. இருக்க எல்லா பிரச்சனையும் எனக்கே இருக்க மாதிரி இருக்கு. வீட்டில் மட்டும் தான் நான் சமாளிக்கிறது. கொஞ்சமா யோசிக்கலாம் நீ. படிச்ச பிள்ளை தானே. குடும்பத்தை எப்படி நடத்தணும்னு கொஞ்சமா கத்துக்க.
போதுங்க மாமா, வாயை மூடுங்க. இதுக்கு மேல பேசினா உங்களுக்கு மரியாதை இல்லை, சொல்லிட்டேன்.
சாரி பிள்ளை, நான் வந்து அப்படி பேசியிருக்க கூடாது. நீ மன்னிச்சுக்க.
என் மேலேயும் தப்பு தான். உங்ககிட்ட நான் கேட்டு வாங்கியிருக்கணும். நம்ம இருக்கிற சூழ்நிலைக்கு இப்ப கேட்காம வாங்கியிருக்கிறது தப்பா போச்சு.
உட்கார். ட்ரெஸ் எடுத்தது பிரச்சனை இல்லை. என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம் நீ. எடுக்கட்டுமா மாமா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம்ல. பணத்தை பத்தி நம்ம வெளிப்படையாம பேசாம இருக்கிறதுனாலதான் இந்த பிரச்சனை எல்லாம் இப்படி சண்டையா வருது. நீ என்ன செலவு பண்றேன்னு தெரிய மாட்டேங்குது, நான் எதுக்கு கொடுக்குறேன்னு தெரிய மாட்டேங்குது. சம்பாரிச்சு கொடுக்க கொடுக்க வீட்டில் இப்படி இருந்துச்சுன்னா எப்படி ஃபியூச்சர்ல அவங்களுக்கு ஒத்த ரூபா இருக்காது. நாளைக்கு வந்து என் சட்டையை பிடிச்சி கேட்பாங்க, என்னப்பா சம்பாரிச்சு வச்சிருக்கீங்க எனக்கு அப்படின்னு. நான் பெரிய பையன் அப்புறம் நான் என்ன பதில் சொல்ல முடியும் சொல்லு? இப்பயே கிடைக்கிற 5 10 சேர்த்து வச்சாதான் நம்ம அனாவசியமா செலவு பண்ணிக்கிட்டு இருந்தா என்ன பண்ண முடியும்? ஒரு வாரத்தை ரெண்டு பேரும் கலந்து பேசி செஞ்சிருக்கலாம்.
பணத்தை பத்தி பேசினாலும் நமக்குள்ள சண்டை வருது. அதை பேசாம இருந்தாலும் மேல மேல சண்டையாயிருமோ எனக்கு பயமாவே இருக்கு. எனக்கு என்ன பண்ணனே தெரியல.
கண்மணி,
ம்.
இந்த சண்டையை இனிமேல் நம்ம போடவே கூடாது. இந்த சண்டைக்கு நம்ம ஒரு முடிவு கட்டணும். சரி, அனாவசிய செலவுகளை நீயும் சரி நானும் சரி தவிர்க்கணும். அதுக்கு என்ன பண்ணலாம் அதை பத்தி யோசிப்போம். சரியா?
ஓகே மாமா.
வணக்கம் நண்பர்களே, கிருஷ்ணா ஸ்டோரிஸ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். எல்லா குடும்பத்திலையும் இந்த பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். பணத்தை சம்பாதிக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அதை செலவு பண்றது இன்னொரு பக்கம் நமக்கு தெரியாம போய்கிட்டே இருக்கும். அதுக்கு ஃபேமிலியா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா சேர்ந்து அதை எப்படி சமாளிக்கலாம் அப்படின்னு ஒரு சின்ன திட்டமா வச்சுக்கோங்க. அது கண்டிப்பா எங்க குடும்பத்துக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நான் நினைச்சு பண்ண போறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா நீங்களும் அதை பண்ணுங்க. இனிமேலும் பணத்தினால நம்ம ரெண்டு பேத்துக்குள்ள சண்டையே வரக்கூடாது. அதை எப்படி மேனேஜ் பண்ணணும், எப்படி நிர்வகிக்கணும்னு சின்ன சின்ன திட்டமா வந்து நம்ம ரெண்டு பேத்துக்குள்ள வச்சுக்குவோம்.
ஓகேங்க.
ரூல் நம்பர் 1, மாசத்துல ஒரு நாள் நம்ம ரெண்டு பேரும் மட்டும் அமைதியா உட்கார்ந்து சம்பளம் வந்த அன்னைக்கு என்ன தேவை இருக்கு, தேவை இல்லை, வீட்டு செலவுகள் என்ன, வருமானத்தை எப்படி சேவ் பண்ணலாம் அப்படிங்கிறத பத்தி ஒரு திட்டம் போடணும் மாசத்துல ஒரு நாள். சரியா?
ஓகேங்க மாமா. Super idea. அப்ப இனிமேல் ஒருத்தர் ஒருத்தர் குறை சொல்ல முடியாதுல. ரூல் நம்பர் 2, முழுமையான நேர்மை. சின்ன சின்ன செலவு பண்ணாலும் அதை நமக்குள்ள சொல்லிக்கணும்.
சரி.
ரகசியம் வச்சுக்க கூடாது.
ரூல் நம்பர் 3, இனிமேல் வந்து இது ஓம் பணம் என் பணம் எடுத்துக்க கூடாது. நம்ம பணம், நீ சம்பாதிச்சாலும் சரி நான் சம்பாதிச்சாலும் சரி. ஏன்னா நீ சொல்லியிருக்க போன வீடியோல தையல் பண்ண போறேன் அப்படின்னு என்ன, அதனால வந்து உன்னோட வருமானத்தையும் என் வருமானத்தையும் ஒண்ணு சேர்த்து நம்ம வருமானம்னு வச்சுக்குவோம்.
ம். ஆமா. ம்.
சரியா?
ஓகேங்க மாமா.
அப்பதான் நான் வந்து குடும்ப பட்ஜெட் போடுறதுக்கு ஈஸியா இருக்கும்.
ம்.
செலவு பண்றதுக்குமே நீ என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டேன்னா நான் உன்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டேன்னா நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம வந்துக்கும். நீங்களும் பட்ஜெட் போட்டு லைஃப் ரன் பண்ணுங்க. அப்பதான் வந்து ஒரு 10 ரூபாய் 20 ரூபாய் சேமிக்க முடியும். பட்ஜெட் போடாட்டி சுத்தத்துக்கு முடிஞ்சு போச்சு. கதம் கதம்.
ரூல் நம்பர் 4, பொதுவான இலக்கு. ஃபர்ஸ்ட் என்னன்னா கடன் அடைக்கணும். ரெண்டாவது சேமிக்கணும். மூணாவது தேவையான செலவு மட்டும் பண்ணணும்.
நல்லா இருக்கு இந்த பட்ஜெட்டு. இனிமேல் வீட்டுல பட்ஜெட்டை மேனேஜ் பண்ற வேலையை நீ பாத்துக்க. சம்பாரிச்சு வெளியிருந்து பணம் கொண்டு வர்றது என்னோட பொறுப்பு.
ஓகே.
அதை நிர்வகிக்க வேண்டியது உன்னோட பொறுப்பு. அனாவசியமா இனிமேல் செலவு பண்ணக்கூடாது. இந்த பாடமே உனக்காகத்தான். அந்த 500 ரூபாய்க்கு ட்ரெஸ் எடுத்துல அதுக்கு தான் இந்த பாடமே.
தண்டனை.
சரி, தண்டனை கிடையாது, இது நமக்கு ஒரு பாடம், வழிமுறை கிடைச்சிருக்கு.
ம்.
அந்த 500 ரூபாயில இருந்து நம்ம இன்னைக்கு 50,000 சம்பாதிக்கலாம் அப்படின்ற, அதாவது சம்பாதிக்கலாம் இல்ல சேவ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு திட்டத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்னா உண்மையிலேயே அந்த 500 ரூபாய் செலவு வச்சதுக்கு பெரிய மனுஷன் நான் உன்னை மன்னிச்சுட்டேன்.
<laughs>
என்ன, ஆனா இனிமேல் பட்ஜெட் போட வேண்டியது நீ தான்.
ம்.
நான் காசு கொண்டு வந்து கொடுத்துருவேன், சம்பாரிச்சு கொண்டு வந்து உன் கையில கொடுத்துருவேன். எதுனாலும் நீ தான் பார்த்துக்க.
ஓகே.
நல்ல திட்டம்.
டன்.
டீல். இப்ப மாமா நிம்மதியா இருக்கு. இப்ப இத்தனை நாள் நம்ம பணத்தை பத்தி பேசாமே விட்டுட்டோம் பாத்தீங்களா? இன்னும் பட்ஜெட்டை பத்தி நானே பாத்துக்கிறேன்.
பாத்தியா, பணத்துக்காக நம்ம சண்டை போடுறதை விட அதை பத்தி பேசவும் எவ்வளவு மன நிம்மதியா இருக்கு பாரு. உனக்கும் நல்லா தெரியும், புரிஞ்சுக்கிட்டேன். நீ புரிஞ்சுக்கிட்டதை நினைச்சு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பிரச்சனை பணத்துல இல்லை, அதை நம்ம பாக்குற விதத்துலதான் இருக்கு.
இனிமேல் எந்த கஷ்டம் வந்தாலும் உங்களுக்கு நான் பக்கபலமா இருப்பேன். இனிமேல் நம்ம ரெண்டு பேரும் ஒரு டீம். எங்க சேனலுக்கு நீங்க புதுசுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் ஆதரவை எங்களுக்கு எப்பயுமே கொடுத்துக்கிட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.